ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் மிக சிறப்பானது full grilled chicken and parotta. நாங்கள் வந்து 380 ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணோம். அதை நாங்கள் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். அதை உங்களுக்கு நாங்கள் வீடியோவில் காண்பிக்கிறேன். எங்கள் ஊரில் வந்து பரோட்டாவும் சிக்கனும் ரொம்ப ஃபேமஸுங்க. பரோட்டா வந்து 5 பரோட்டா வாங்கினோம் 50 ரூபாய்க்கு. பாருங்கள், பரோட்டா வந்து 2 சாப்பிட்டாலுமே வயிறு ரொம்பிடும். நாங்கள் இதை 3 பேர் ஷேர் பண்ணி சாப்பிட போகிறோம். 5 பரோட்டா வாங்கியிருக்கேங்க. பரோட்டாலாம் நல்லா வெந்து இருக்கும், மாவாலாம் இருக்காதுங்க. பரோட்டா வந்து இதே மாதிரி எடுத்து கிள்ளி போட்டு சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்கும். இதே மாதிரி பிச்சு போட்டுக்குங்க. பிச்சு போட்டு ஊற போட்டு சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட் வருங்க. அதுக்காக பரோட்டாவை இதே மாதிரி பிச்சு போட்டுக்குங்க. பிச்சு போட்டு சால்னா வந்து ஒரு 5 நிமிஷம் ஊற வைங்க. வயசானவங்களாம் அழகாக சாப்பிட்லாங்க. நல்லா வெந்துக்குது பாருங்கள் பரோட்டா, மாவாலாம் இருக்காது. பரோட்டா வாங்கக்குள்ள பார்த்து ஜாக்கிரதையாக வாங்க. இதே மாதிரி நல்லா பிசைஞ்சு சால்னாவோட பெரட்டி ஊற வச்சு சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க நம்ம அடுத்தது கிரில்டு சிக்கன் வாங்கினேன். ஃபுல் வாங்கினாக்கா ரொம்ப அதிகமாக இருக்குங்க, ஆஃப் வாங்கினா கம்மியாக இருக்கும். அதனால் நாங்கள் ஃபுல்லாக ஆர்டர் பண்ணி வாங்கிட்டோம். பாருங்கள், சூப்பராக டேஸ்ட்டாக எண்ணெய் கிண்ண எதுவுமே இல்லை பாருங்கள். நிறைய கொடுத்துக்குறாங்க பாருங்கள். ஒன்லி 380 ரூபா மட்டும்தாங்க. 2 தொடை பீஸு எல்லாமே இருந்துச்சு. புதினா சட்னி கொடுத்தாங்க, மைனஸர் கொடுத்தாங்க. செம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் எங்கள் ஊர் பக்கம் இதேமாதிரி விற்கிது, உங்கள் ஊர் பக்கம் எப்படி விற்கிதுன்னு பார்த்து எனக்கு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. வெங்காயம் பொடியாக சீவி இருந்துச்சுங்க. அது மேலே உங்களுக்கு தூவி காமிக்கிறேன் பாருங்கள். தொடை பீஸு, புதினா சட்னி இதேமாதிரி தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். வேறு லெவலில் இருந்துச்சுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அடுத்து மைனஸரில் இதேமாதிரி தொட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருந்துச்சுங்க.